Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு சூப்பரான ஒரு காரக்குழம்பு நம்ம செய்ய போகிறோம். அதுவும் பீர்க்கங்காயை வச்சு பீர்க்கங்காயை வச்சு அவ்வளவு சூப்பராக ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து ஒரு காரக்குழம்பு பீர்க்கங்காய் வச்சு செய்ய போகிறோம். நீங்களும் பாருங்கள், பார்த்து இதே போல் பாருங்கள். அவ்வளவு அருமையான ஒன்று. பீர்க்கங்காய் இருக்குது இல்லையா? இப்போ இந்த பீர்க்கங்காயோட மேலே இருக்கிற அந்த நரம்புகள்னு சொல்லக்கூடிய அந்த தோலையெல்லாம் நீக்கிறோம். மொத்தமாக இல்லை, ஓரளவுக்கு அந்த நரம்புகள் வரைக்கும் நீக்கிட்டு நல்லா அலம்பி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயம் வெங்காயத்தை போட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதே போல் பார்த்திங்கனாக்கா வெங்காயத்தோட அந்த பச்சை வாசம் வந்து கட்டாயம் போகணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கி விடுவோம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூளை எண்ணெயில் போடுறதுக்கான காரணமே பார்த்திங்கனாக்கா கடைசியில் தலை தலைன்னு அது கொதித்து நிற்கும் போது அந்த எண்ணெய் மிதந்து நிற்கும். அப்போ அந்த மஞ்சள் கலரோட அந்த ஷேடு அவ்வளவு சூப்பராக இருக்கும் குழம்பு பார்க்குறதுக்கு. இப்போ அந்த வெந்தயத்தூள், வெந்தயத்தை வறுத்து வெந்தயம் நல்லா வறுத்துட்டு அதை தூள் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். எப்போவுமே காரக்குழம்புக்கு அந்த வெந்தயத்தோட மணமும் அந்த சுவையும் எடுத்து எடுத்த கையாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வெந்தயத்தூளையும் கொஞ்சம் ஜீரகத்தூளையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வணக்குவோம். நல்லா அதுவும் வணங்கட்டும். ஜீரகத்துடைய பச்சை வாசமும் வெந்தயத்துடைய பச்சை வாசமும் போகிற வரைக்கும் வதக்கிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழம், பொடியாக நறுக்கிற தக்காளியையும் போட்டு நல்ல தக்காளி வந்து அந்த பச்சை வாசம் போகிறது மட்டும் இல்லாமல் தொக்குகள் எல்லாம் பிரிஞ்சு அந்த தக்காளியோட ஈரத்தன்மையெல்லாம் இறுகி நல்லா குழஞ்சி நிற்கிற வரைக்கும் நல்லா வேக விடுவோம். இதுக்கு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னா அந்த தக்காளியோட ஈரத்தன்மையெல்லாம் இறுகி நல்லா டைட்டாக வந்து நமக்கு குழஞ்சி நிற்கும். இப்படி குழஞ்சி நிற்கிற இந்த தருணத்தில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த பீர்க்கங்காய் அதை வந்து அப்படியே போட்டு கிண்டி நல்லா கிளறி விடலாம். பீர்க்கங்காய் பார்த்திங்கனாக்கா நீர்க்காய் தான், அதிகமாக கொஞ்சம் அதிகமாக நீர் இல்லைன்னாலும் ரொம்ப ஈரமானதும் கூட. அதனால் வந்து கொஞ்சம் இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு பீர்க்கங்காய் பரவாயில்லை. இப்போ பீர்க்கங்காய் நல்லா வந்து அந்த மசாலா கலவைகள் நல்லா கலக்கிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த காயில் இருக்கிற தண்ணி வடிகிற மாதிரி உடனே தண்ணியை ஊற்றாமல் நம்ம வந்து காயை நல்லா கிளறி விட்டுட்டு அந்த நீர் காயோட நீர் வெளியேறுற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வைப்போம். தண்ணி இன்னும் எதுவுமே ஊற்றாமல் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னாக்கா பாருங்கள் நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இப்போ இந்த ட்ரையான தருணத்தில் பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த காய் வேகிற அளவுக்கு நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு நல்லா வே இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நீரெல்லாம் சுண்டி அப்படியே நிற்கிது. இந்த தருணத்தில் நம்ம வந்து நமக்கு தேவையான அளவுக்கு அதுக்கு தேவையான மசாலா கலவைகள் என்னென்னன்றதையும் இதில் இப்போ நம்ம போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா நம்ம உரப்புக்கு தேவையான அளவுக்கு காரம் என்ன தேவையோ அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூளை போட்டுக்கிறோம். நமக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் இது வந்து மிளகாத்தூள் போடுறோம். பேரே வந்து காரக்குழம்பு தான் இல்லையா, பீர்க்கங்காய் காரக்குழம்பு. நல்ல உரப்பாக வெறும் மிளகாத்தூள் போட்டாச்சு. கூடவே வந்து வீட்டில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள், மிக்சிங் மிளகாத்தூள் வந்து நம்ம போட்டுடலாம். நல்லா வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிக்சிங் மிளகாத்தூளையும் போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி கிளறி விடுவோம். அந்த மிளகாவோட பச்சை வாசங்கள் வந்து ஓரளவுக்கு நமக்கு உடனடியாக போயிடும். ஏன்னா அந்தளவுக்கு காய்கள் எல்லாம் சூடேறி இருக்குது. அதனால் இப்போ அந்த பச்சை வாசம் போன பின்னாடி இதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு கொஞ்சம் கல்லுப்பு, உப்பு உப்புத்தூள் பயன்படுத்தி இப்போ இதை வந்து நல்லா கிளறி எடுத்து விட்டுருவோம். ஏன்னா இப்போ காயோடு சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது தான் அந்த உப்போட உரப்பு அதிலிருந்து நமக்கு அந்த சுவை வந்து அப்படியே கிடைக்கும். சுவை மாறாமல் நமக்கு அப்படியே டேஸ்டியாக கிடைக்கும். அதனால் போட்டு நல்லா கிளறிட்டு நமக்கு எந்த அளவுக்கு, அதாவது காய் இன்னும் நமக்கு வேகணும், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம், அந்த பச்சை வாசங்களும் போகணும். அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து கால் ஒரு அரை லிட்டர் தண்ணி, நான் தேவையான அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம எந்த அளவுக்கு கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு அந்த பீர்க்கங்காயும் வெந்துடும். தண்ணியும் நமக்கு கொதிக்க கொதிக்க சுண்டி இறுகி குழம்பு வந்து நமக்கு ஒரு திக்னஸில் கிடைக்கும். அதனால் வந்து மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ அதுக்கு தேவையான புளியை பார்த்திங்கனாக்கா, எப்போவுமே புளி வந்து ஜில்லு தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு மூணு முறை அலம்பி எடுத்துகிட்டு ஜில் தண்ணியில் ஊற வைக்கிறத விட சுடு தண்ணியில் ஊற வச்சோம்னாக்கா நமக்கு புளி கரைசல் ஈஸியாக கரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், வேகமாகவும் ஊறிடும். சுடு தண்ணியில் ஊற வச்சு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், அந்த பீர்க்கங்காய்க்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதி கொதின்னு தலை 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 தலைன்னு வந்துருச்சு. காயும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த எல்லாமே இப்போ ஒரு முறை வந்து அந்த உரப்பு உப்பு எல்லாத்தையும் டேஸ்ட்டு பார்த்துருங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை எடுத்து அப்படியே ஊற்றுங்க. கரைச்சி வச்சுருக்கிற புளியை எடுத்து தேவைக்கு ஊற்றிட்டோம்னாக்கா இப்போது அந்த அடியெல்லாம் எடுத்துட்டோங்க, புளி ஊற்றியாச்சு. இப்போ அருமையான ஒரு காரக்குழம்பு வந்து செம்ம டேஸ்டியாக நமக்கு கிடைக்க போகுது. இந்த புளியோட பச்சை தன்மையும் நம்ம எந்த அளவுக்கு அந்த புளியை ஊற்றணுமோ அந்த அளவுக்கு இறுக்கமும் நமக்கு கிடைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் குழம்பு வந்து நமக்கு நல்ல ஒரு திக்னஸில் கிடைக்கும், நல்லா வந்து குழம்பி நிற்கும். அதனால் மறுபடியும் வந்து நல்லா கொதிக்க விடலாம். எந்த அளவுக்கு அந்த பச்சை புளியோட பச்சை வாசம் போனால் மட்டும்தான் இந்த குழம்போட டேஸ்ட். இல்லை சல்லுன்னா ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும். அதனால் பச்சை வாசம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். பூண்டு எடுத்துக்கிட்டேன். பூண்டை வந்து நல்லா இடிச்சிடுவோம். புல் பூண்டை வந்து நல்லா நசுக்கிட்டு, நசுக்கின பூண்டை தான் நம்ம போட போகிறோம். நசுக்கின அந்த பூண்டையும், அதாவது புளியோட பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா கொதித்து தலை தலைன்னு நிற்கிற இந்த தருணத்தில் நம்ம அந்த நசுக்கி எடுத்த பூண்டையும் பச்சை கருவேப்பிலையும் அப்படியே தூவிட்டு அந்த நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி அதையும் தூவிட்டு பூண்டையும் அப்படியே கிளறி விட்டுட்டு அந்த பச்சை வாசம் வீட்டில் ஒரு மணம் மணக்கும் பாருங்கள். அப்படி ஒரு சூப்பரான ஒரு சுவையில் இருக்கும். நான் இந்த காரக்குழம்பு, அதாவது பீர்க்கங்காய் காரக்குழம்பு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இல்லை, நீங்களே செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து அவ்வளோ சூப்பர். சாதம், களி எது செஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தலை தலை நிற்கிற இந்த குழம்புல கொத்தமல்லியை போட்டு அப்படியே இறக்கி எடுத்து மூடி வச்சுருங்க. அருமையான ஒரு பீர்க்கங்காய் காரக்குழம்பு கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் அதை உங்கள் நட்புகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சாரி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட கருத்துக்கள் நிறைவானதாக இருந்தாலும் சரி, குறைவானதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கமெண்டில் பதிவிடுங்க. அருமையான பீர்க்கங்காய் காரக்குழம்பு சின்னக்கா சமையலில் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி வந்து அந்த அந்த எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ தலை தலைன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே கெட்டியாக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருந்தாலும் அது எவ்வளோ சூப்பராக இப்போ எனக்கு அருமையான பீர்க்கங்காய்.